Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
மீட்பு பணியில் திருச்செங்கோடு ரிக் இயந்திரம். உத்தரகண்ட் சுரங்கப்பாதை நிலச்சரிவில் சிக்கி தவித்து 41 தொழிலாளர்களும் பாதுகாப்பாக மீட்டெடுக்கப்பட்டு விட்டனர். அவர்களை மீட்கும் பணியின் ஆரம்ப கட்டத்தில் திருச்செங்கோடு ரிக் தொழில்நுட்ப பயன்படுத்தப்பட்டிருப்பது தமிழகத்திற்கு பெருமிதம் அளிப்பதாகும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள புகழ்பெற்ற ரிக் தயாரிப்பு நிறுவனமான PRT rig நிறுவனம் 36 டிகிரியில் சுழலக்கூடிய கடினமான பாறைகளும் 6 அங்குலம் விட்டத்தில் 80 மீட்டர் தொலைவுக்கு துளையிடக்கூடிய PRT IT5 என்ற 80 லட்சம் விலை கொண்ட ரிக் இயந்திர வாகனத்தை தயாரித்துள்ளது. அதன் மூலம்தான் உணவு, மருந்து, குடிநீர், மின்னேற்றி, கேமரா ஆகியவற்றை பாதிக்கப்பட்டோருக்கு மீட்புக் குழுவினர் அனுப்பி வைத்தனர். இது மீட்பு பணியில் முக்கியமான அங்கமாக அமைந்திருந்தது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.